ஐயோ, வேலைக்கு டைம் ஆயிடுச்சே. டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிப்போம். உடம்பு சரியில்லாம பாப்பா பாப்பா முடிச்சுட்ட ஓனரோடது. என்ன இவங்க ஒன்றும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க? ஹலோ, என்ன இன்னும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கீங்க? அப்படி என்ன வேலை செய்வீங்க? போய் ஒர்க்கை ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க.
என்ன கணக்கு?
ஆ மேடம்,
மரியாதை மனசு இருந்தா போதும், உட்காரு.
நன்றி மேடம்.
வேலையெல்லாம் நல்லா பட்டிருக்கே, என்னது இது பொம்மையாட்டம் இருக்கு?
இல்லை மேடம், அது வால்பேப்பர் புளிக்குட்டி.
எப்போ போல வழக்கம் போல எனக்கு அக்கௌண்ட்டுக்கு 20,000 அனுப்பிடு.
என்ன மேடம் நீங்கள் அனுப்ப பண்ணுறீங்க? உங்கள் அப்பா எதுவுமே சொல்லாமல் இருக்காரு.
எங்க அப்பா ஃபோன் பண்ணுவாருயா, சும்மா எங்க அப்பாவோட கேள்வி கேட்காத.
ஹலோ, நான் தான் ஓனர் பேசுகிறேன். உனக்கு சம்பளம் கொடுக்குற ஓனரு. என்னமோ என் பொண்ணு வந்ததுக்கப்புறம் காசு தர மாட்டேன் டைலாக்லாம் பேசுறியாமா? என் பொண்ணு கேட்குற காசை நீ கொடுத்து வர, சரியா? அக்கௌண்ட்ல 20 அனுப்பிச்சு விடு. இப்படியே பண்ணிட்டு இருந்தா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவோம் பார்த்துக்கோ. போனவை.
ஐயோ, இந்த 20,000த்துக்கு என்னென்ன மிமிக்ரி எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ச்சீ. என்ன கணக்கு?
ஆ மேடம்.
எங்க அப்பா காசு அனுப்பிச்சு விட சொன்னாரா?
ஆ சொன்னாருங்க மேடம், இந்த அனுப்பிச்சு விட்ருங்க.
ஆ
அப்படியே அப்பாட்ட என்னோட இன்க்ரிமெண்ட்டு பேசலாம்.
சரி, கேட்டு சொல்றேன். இதே மாதிரி உஷாரா இருக்கணும். யார் கேட்டாலும் எங்க அப்பா சொன்னா மட்டும்தான் காசு அனுப்பணும், சரியா?
சரிங்க மேடம்.
ஆ சரி, வேலையை பாரு, வரேன்.
சரிங்க மேடம்.
அக்கௌண்ட்ஸ் புகஞ்சு போயிட்டானாட்டுக்குது, இப்படி உட்காந்துக்கிறான்.
ஆமாம் தல, என்னன்னு தெரியல. காலையிலிருந்து எல்லாம் சப்ளையர்லாம் வந்து கேட்டுருந்தாங்க காசு. கொஞ்சம் புகஞ்சு போய் தான் உட்காந்துருக்கு.
இப்போ என்ன காசு வச்சிருப்பானா அவன்?
நான் பார்த்தேன், லம்பா வச்சிருக்கிறாரு. நீங்கள் காசு கேட்க தானே வந்தீங்க, போய் கேளுங்க, அதெல்லாம் தருவார்.
ம் தம்பி, உனக்கு எங்கள் அப்பாட்ட சொல்லி சம்பளத்தை பற்றி பேசணும்ப்பா, கொஞ்சம் அதிகப்படுத்திடலாம்ப்பா.
போங்க. சீக்கிரம் சீக்கிரம் அதை பண்ணுங்க தல, சுத்தமாக முடியல இங்கே.
சரிப்பா தம்பி, வெயிட் பண்ணுறா.
ஹலோ, இதோ ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, காசு வாங்கிட்டு மற்றது பேசிக்கிறேன். ஹலோ, நீங்கள் தானே ஜெரோன் அக்கௌண்ட்ஸு?
ஆமாம், நான் தான். நீங்கள் யாரு?
இப்போ எனக்கு அர்ஜென்ட்டாக 40,000 ரூபா வேணும். இப்போ எனக்கு 40,000.
ஏங்க நீங்கள் வாட்டுக்கு வந்து 40,000 ரூபா கேட்குறீங்க, யாருங்க நீங்கள்?
நான் உங்கள் ஓனரோட ஃபஸ்ட்டு பையன். எனக்கு இப்போ 40,000 ரூபா வேணும்.
ஐயோ Sir, sorry sir.
சரி, பயம் மனசில் இருந்தால் போதும். எனக்கு ஒரு 50,000 ரூபாயை மாற்றி விடு.
சார் எதுக்கு சார் 50,000?
ஏய், சொல்கிறது செய்டா. என்ன எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடுவேன். பண்ணிட்டா?
சார் போங்க சார், போங்க சார், அனுப்பிச்சுட்றேன் சார்.
ஹலோ, நீங்கள் சொல்லுங்கள். அதான் வாங்க.
இவங்க பெரிய இவனுங்க என்னமோ உங்க அப்பா வேலைக்கு வச்சுட்டா இவனுங்க ஓவரா பண்றானுங்க.
நீங்கள் தானே ஜருண்?
நான் தான் சரண். உங்க பெரிய அண்ணா வந்தாங்க, 50,000 வாங்கிட்டு போயிட்டாங்க. உங்க சின்ன அக்கா வந்தாங்க, 20,000 வாங்கிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு எப்பயும் போல 5,000 ரூபா வேணும்.
இல்லை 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 இல்லை, எனக்கு 10,000 ரூபாவே அனுப்பிவிடு.
ஏங்க மேடம் எப்பயும் 5,000 தானே வாங்குவீங்க?
எங்கள் அண்ணா வந்தாங்க 50,000 வாங்கினாங்க, எங்கள் அக்கா வந்தாங்க 20,000 வாங்கினாங்க. நான் மட்டும் என்ன சலிச்சவளா? எனக்கு 10,000 ரூபா அனுப்பிவிடு. அக்கௌண்ட் நம்பர் எப்பவும் போல் வாட்ஸ்அப் பண்ணுறேன், அனுப்பிவிடு.
போடா, மணி 5 ஆயிடுச்சு. இந்த இவர் என்னத்துக்கு கூப்பிடுறாரு ஆஃபீஸ் முடியிற டைம்ல? ஹலோ, ஆ சொல்லுங்க சார். இப்பயே வரணுமா சார்? சரி ஓகே சார், வரேன் சார். சரி ஓகே சார். இவங்க வேற, இவங்களுக்கு வேற வேற ஆஃபீஸ் முடிஞ்சாலும் நம்மளே போட்டு சாவடிக்கிறாங்க. இன்னும் பொழப்படாது.
ஆமாப்பா, மறுபடியும் ஆக்சுவலாக மறுபடியும் நான் மும்பை போகிற மாதிரி பிளான் ஒன்று இதாகிடுச்சு. இப்போ தான் வந்தேன், ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தேன், சரி முடியல. சரி ஃபர்தராக அடுத்தடுத்த என்ன அக்கௌண்ட்ஸ் பார்த்து போகணும்ல, நானும் ஒருத்தன் தான் பார்த்துட்டு இருக்கேன். சரி போன மாதத்துக்கு நான் டீட்டெயிலாம் கொடுப்பேன். ஓ இப்போ அதெல்லாம் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கலாம்ல, நான் பார்த்துக்கலாம். இதில் நோட்டு
சார் அது கீழே இன்னொரு பேப்பர்
ஓகே போட்டிருக்க ஃபைன் ஓகே. வாட்ஸ்அப் பண்ணினா சேல்ஸு இதெல்லாம் போனால் ஓகே. ரெசிக்னேஷன் லெட்டரா? யாருப்பா அவங்க கம்ப்ளீட் போகிறா?
சார். வாங்க சார்.
என்னப்பா நீ என்னப்பா இப்போ தானே வந்து ஜெயின், அதுக்குள்ளே வேலையை விட்டு போகிறேன்ற?
இல்லை சார், உங்கள் பசங்க தொல்லை தாங்க முடியல சார். ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க 20,000 30,000 வாங்கிட்டு ஒரு நாளைக்கு 20,000 ரூபா வாங்குறாங்க சார். நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத அவங்க ஜாலியாக செலவு பண்ணிட்டு போயிடுறாங்க சார். நான் என்ன சார் பண்ண
என்னப்பா பண்ணுறது? நானும் பார்த்தோம்னா அங்கிட்டு கிட்ட சுற்றிக்கிட்டே இருக்கேன். பசங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் நம்ம தூரத்துலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தா கடைசி நம்மளே ரொம்ப இது பண்ணுறாங்க. இடையில கூட நீ இதை என்கிட்ட ஃபோன் பண்ணி நீ சொல்லியிருக்கலாம். இப்போ ஏன் பண்ணி ஃபோன்லேயே சொல்ல மாட்டேங்க?
ஃபோன் நீங்கள் தான் சார் பேசுனீங்க என்கிட்ட.
நானா? நான் எங்கப்பா பேசினேன் உங்ககிட்ட? உன்கிட்ட நான் பேசினேன், இப்போ தான் வந்து நேர்லேயே பார்க்குறேன்.
சார்
நான் எங்க உன்கிட்ட பேசினேன்?
சார் என்கிட்ட ரெக்கார்டே இருக்குது சார்.
நீ காமி.
நான் தான் ஓனர் பேசுறேன்.
ம், என் வாய்ஸ் மாதிரியே இருக்கே.
உனக்கு சம்பளம் கொடுக்குற ஓனர். என்னமோ என் பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் காசு தர மாட்டேன் டைலாக்லாம் பேசியம்மா.
எங்கள் அம்மா கூட அடிக்கடி கூப்பிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மாவை பார்க்கணும் பார்த்தா எங்கள் அம்மா எங்கள் ஊருக்கு போயிட்டாங்க, ஏதோ கோயில் ஃபங்க்ஷன் மாதிரி சொல்லி போயிட்டாங்க.
என் பொண்ணு கேட்குற காசை நீ கொடுத்து வர சரியா? அக்கௌண்ட்ல 20,000 அனுப்பிச்சு விடு.
ஏதோ வந்து அடிக்கடி எங்கள் அம்மா கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு அடிக்கடி கண்ணு தெரியாது, நான் தான் பேசுறேன் நான் தான் பேசுறேன் எங்கள் அம்மா நினச்சிட்டே இருக்கேன். எங்கள் அம்மா என்ன பைத்தியமாக வளருதோன்னு சொல்லி நான் பாரு எங்கள் அம்மா கூட தப்பாக நினச்சி பண்ணிட்டேன். ஆனால் என்ன மாதிரி மிமிக்ரி பண்ண ரெண்டாவது பொண்ணு மெஸ்லின் பண்ணும், ஒருவேளை அவள் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்படி தான் சார் ஒவ்வொரு தடவையும் அவங்க 30,000 ரூபா வாங்குறாங்க, அவங்க பெரிய பையன் 50,000 ரூபா வாங்குறாங்க, அவங்க சின்ன பொண்ணு 20,000 ரூபா வாங்குறாங்க. நான் எப்படி சார் பார்க்க முடியும்? எனக்கு கொடுக்கறதுக்கு சங்கடமாக இருக்குது சார். அதனால தான் சார்.
எப்பா என்கிட்ட நீ ஒரு தடவை சொல்லலாம்ல, ஏன் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க?
சார் நீங்கள் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு நம்பர்ல இருந்து கூப்பிட்றீங்க, நான் எப்படி சார் உங்களுக்கு கூப்பிடுறேன்?
என்னப்பா நீ? சரி பிள்ளை அப்பா அம்மாலா பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தா அந்த பிள்ளை ஏன்னே இது பண்ணிக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்னதான் வழின்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது.
சார் இது பைபிளில் ஒரு வழி இருக்குது சார்.
பைபிள் இல்லையா?
ஆமாம் சார், பைபிளில் இருக்கு.
ஓகே, நீ சொல்றதெல்லாம் ஓகே மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே, நேரம் பசங்க வீடு ஓப்பன் இருக்க பார்த்தா அப்பா வந்திருக்கு, நல்லா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. சரி நீ ஒர்க் வழக்கம் போல நீ லேப்டாப் எடுத்து ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணிட்டு இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும். எங்கள் ஒர்க் நம்ம ஒரு கேம் விளாடுவோம் சரியா?
சரி ஓகே சார்.
என் பசங்க திருந்துவான்னு நம்புறேன், கடவுள் சித்தம். ஓகே பாரு, நான் உள்ள போயிட்டேன்.
வந்துருவே.
என்னடி கதவெல்லாம் திறந்துருக்கு? என்னடி அப்பா செருப்பு கூட இன்னொரு செருப்பு இருக்கு.
போய் பாரு, யார் இருக்கான்னு தெரியல. சிவா உள்ள போ. என்னடி கணக்கு இருக்கு?
ஒருவேளை நம்மளை பத்தி ஏதாவது மாட்டி விடுவானோ?
சரிவா போய் கேட்போம் என்னன்னு.
மேடம் நீங்க இங்க?
ஏன் எங்க வீட்டுக்கு வந்துட்டு எங்களே எங்கன்னு கேக்குற?
இல்ல மேடம், சார் தான் வர சொன்னாரு.
இந்த கணக்கு என் பசங்க பேசிட்டு. என்ன நாங்கள் காசு வாங்குறதெல்லாம் என்ன எங்கள் அப்பாட்ட சொல்லி வச்சுட்டியாட்டு இருக்கு?
இல்ல சார், அதெல்லாம் எதுவும் சொல்லல சார். அது உங்க பணம், உங்க காசு. நீங்க தான் பெரிய ராயல் பிளட் ஆச்சு. நீங்க கேட்பீங்க, நான் உங்ககிட்ட தூக்கி கொடுப்பேன், அவ்வளவுதான் என் வேலை.
நீ இப்போதான் அந்த பழைய பையனாட்டம் மாறி இருக்கிற. ஏதாவது மாறின அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் என் பழைய ரூபத்தை நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
சரி சார், சரி சார்.
விடு, எங்கள் அப்பாட்ட சொல்லி உனக்கு கொஞ்சம் அது அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிடலாம்.
சார் சார் அதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க சார். இங்க எல்லாம் கிளியுது சார், பார்த்து பண்ணுங்க சார்.
நீ என்ன அதே பையன் மாதிரி மாறிடுவியாட்டுருக்குது. சரி விடு, இப்படியே இருந்தீங்கன்னா கொஞ்சம் டெவலப் ஆயிடலாம் நீ.
Thank you sir.
என்ன டேனி, அக்கௌண்ட்ஸ் மிரட்டிட்டு கேட்டிருக்கு?
இல்ல டாடி, என்ன டாடி உங்களை 2 மாசமா பார்க்கவே முடியல.
ஆமாம், இப்போ ஒரே பிஸி ஷெடியூலாக சுற்றிட்டு இருக்கேண்ணா, அதனால.
அப்பா காசு கூட ரெண்டாவது இருந்துட்டு போகுதுப்பா. உங்களை பார்க்காம எங்களால இருக்கவே முடியலப்பா.
பா, நானும் இவ சொல்றத சொல்லலான்ட்டு இருந்தப்பா, அதுக்குள்ள இவ சொல்லிட்டா.
இதுங்க நல்லா பொழைச்சிக்கோங்க.
அப்படிலாம் ஒன்றும் தெரியலையேம்மா. டெய்லியும் பார்த்தா அக்கௌண்ட்லேருந்து பார்த்தா 30,000 40,000 போய்கிட்டே தானே இருக்கு. மிஸ் பண்ண மாதிரியே தெரியலையே. மிஸ் பண்ணுற மாதிரி தான் தெரியல. ஆனால் என்னோட சூழ்நிலை என்ன பார்த்தோம்னா, அடுத்து கிளைண்ட்டை பார்க்கறதுக்கு பார்த்தா நான் மும்பை போக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆக்சுவலாக பார்த்தா வந்த உடனே பார்த்தோன்னா இப்போ நான் அடுத்து ட்ரிப்பு போகிற டைம் வேறு ஆகிப்போச்சு, ட்ரெயின் வேறு வந்துடும். அதனால் அடுத்து நான் கிளம்ப போகிறேன். அடுத்து பொசிஷன்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். டேனிக்கு என்ன பண்ணலாம் பார்த்தோன்னா, அவன் சப்ளைஸ்லாம் சரியாக பார்த்துட்டு அவன் சரியாக பேசிக்கணும், ஓகேங்களா? மெஸ்லின்னு பார்த்தோம்னா கூட்ஸ்லாம் சரியாக மெட்டீரியல்லாம் கரெக்டாக போதான் அவங்க செக் பண்ணிக்கணும். நான்சி, நீங்கள் என்ன
அப்பா, நான் பணத்தை நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
பணத்தையா?
இல்லப்பா, நானும் இவ கூட சேர்ந்தே வச்சுக்கிறேன்ப்பா.
இதுங்க ரெண்டும் சின்ன குழந்தைங்க, எல்லா குழந்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள் பார்த்ததெல்லாம் நல்லா போதும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் சொல்கிறது மட்டும் செய்யுங்க, சரிங்களா? ஆளாளுக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் கொடுத்துட்டேன். நான்சி, நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்கன்னா, கம்பெனியில் பார்த்தா தாறுமாறாக உள்ள பொருள் வருது, ஆனால் அதுக்குண்டான செலவு அதுக்குண்டான சேல்ஸ் நடக்க மாட்டேங்குது. அது என்ன கரெக்டாக பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ நான் அடுத்து ட்ரெயின் வேறு புக் பண்ணியாச்சு, அடுத்து வேறு நான் போயிட்டு இருக்கோம், டைம் ஆயிடுச்சு, சரிங்களா? பார்த்துக்கோங்க. அடுத்த மாதம் 2 மாதம் கழிச்சு நான் திருப்பி வருவேன். யாருக்கும் எல்லா பொசிஷன் நான் கரெக்டாக கொடுத்துருவேன். அடுத்து நீங்கள் தான் கம்பெனி நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், ஓகேங்களா? தம்பி கணக்கு பசங்க எல்லாம் வெள்ளந்தியான பசங்க, ஒன்றுமே தெரியாது, பார்த்துக்கப்பா என்னன்னு, சரியா?
சார், அவங்க தானே சார், பார்த்துக்கிறேன் சார்.
ஓகேப்பா, சரிம்மா, பாய் பாய், பார்ப்போம்.
பாய் பாய்.
சரி, நானும் அப்படியே கிளம்புறேன் மேடம். வரேன் சார்.
கணக்கு, நாங்க 3 பேரும் ஒரே இடத்துல தான் இருப்போம். நான் லொகேஷன் ஷேர் பண்றேன், நீ வந்து லேப்டாப் எடுத்துட்டு.
சரி.
எல்லாத்துக்கும் வருகிறேன்.
கணக்குக்கு நக்கலு.
ஆமா, நான் ரொம்ப ஓவரா பண்றான். அவன் நாளைக்கு வரான்ல, அவனுக்கு இருக்கு.
அப்பா இந்த டைம் ரொம்ப சீரியஸா சொன்ன மாதிரி இல்ல.
அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லிருக்க மாட்டார், சும்மா சொல்லிட்டு கிடப்பாரு. அவரை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆமா, இந்த தடவை அவர் கொஞ்சம் சீரியஸாக தான் பேசுனாரு. இது நம்ம பார்த்து கரெக்டாக இருந்துக்கலாம் இனிமேலாவது.
அப்பா சொல்லிட்டு போய் வர ஒரு நாள் முடிஞ்சுச்சு. இன்னும் அடுத்த நாள் என்ன பண்றதுன்னு வேற தெரியல.
அக்கௌண்ட்ஸை வீட்டுக்கு கூப்பிடுவான்.
ஆமா, அந்த கம்பெனி பார்த்தாலே எனக்கும் கடுப்பாகுது. அக்கௌண்ட்ஸ் வீட்டுக்கே.
சரி, எப்பயும் போல ஆஃபீஸ் கிளம்புவோம். யார்ரா அது? ஆ சார், ஆ லொக்கேஷன் அனுப்பியிருக்கீங்களா சார்? ஆ ஓகே சார், இப்போயே வரோம் சார். நேற்று அவங்க அப்பாட்ட போட்ட பிளானுக்கு இன்னைக்கு என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ. லொக்கேஷன் இங்கே தான் காட்டுது.
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வர வர நக்கல் அதிகமாயிடுச்சு உனக்கு.
இல்லை சார், என் பிஹேவியரே அப்படித்தான். நீங்கள் போக போக பார்ப்பீங்க.
லுக் ஜரோன், நாங்கள் வந்து 2 மாதம் இங்கே தான் இருப்போம். உன் லேப்டாப் தூக்கிட்டு இங்கேயே வந்து வேலை செஞ்சிரு, ஓகேவா? அதான் கம்பெனி சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அப்போ பார்த்துக்கலாம். இனிமேல் இங்கே தான் 2 மாதம் இங்கே தான் இருப்போம். நீ இங்கேயே வந்துரு.
எனக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட்.
என்னடா ரிக்வஸ்ட்?
நான் அப்படியே கீழே உட்காந்து வேலை செஞ்சுக்குவேன். எனக்கு ஏற்கனவே முட்டி வலியா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
நீ வந்ததே பிரச்சனை தான்.
என்ன மேடம்?
ஒன்றும் இல்லை சாமி, நீ உட்காரு. கொஞ்சம் நேரம்.
ஜரோன், பர்ச்சேஸ் பண்ண மாதம் எவ்வளோ?
சொல்லுங்க மேடம். 20 lakhs madam.
ஓ
அப்போ sales
25 lakhs sir.
அப்புறம் மிச்சம் 5 லட்சம்.
5 லட்சம்லாம் இல்லை.
என்ன இப்படி மொட்டையா சொல்ற?
இல்லையா?
ஆமாம் சார், 2 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தேன்.
ஓ, அது வேற இருக்கா?
அப்ப மிச்சம் 3 லட்சம்
மிச்சம் 3 லட்சம் அதுதான் நீங்களாம் புரியுங்க.
புடிங்கிட்டமா?
முடிங்கிட்டோமா?
இல்லை சார், வாங்கிட்டீங்க. என் மாடுலேஷனே அப்படித்தான். நான் தான் வர்றப்பயே சொன்னேன். கடைசி பையனும் முடிஞ்சு, அவ்வளோதான். வேற முடிஞ்சு. நாளைக்கு
ஜோனா, அதுக்குள்ள ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சா?
முடிஞ்சுங்க மேடம்.
ஓ ஓகே.
நாளைக்கு அப்பா வந்தோடனே கொடுக்குறதா?
நாளைக்கு அப்பா வராரா?
ஆமாம் மேடம்.
ஓ
ஐயோ, அதுக்குள்ளேயே 2 மாசம் முடிஞ்சிச்சு. அப்பா வேற வந்துருவாரே.
ஆமாம் மேடம். அப்பா வந்து ஏன் நீ 2 மாதம் ஆஃபீஸ் வரலன்னு கேட்டாங்க.
ஆ
நான் அப்பாட்ட சொல்லிட்டேன், நீங்கள் எல்லாரும் வீட்டில் வந்து உங்களுக்கு ஆஃபீஸில் கம்ஃபர்டபுளாக இல்லையா, அதனால வீட்டிலே கொஞ்சம் வேலை செய்றீங்கன்னு சொல்லி சொல்ல சொன்னாரு. நான் சொல்லிட்டேன்.
சொல்லவே இல்லை எங்ககிட்ட.
என்னடா சொல்லிட்ட?
அதான் இப்போ சொல்லிட்டேனே. நான் கிளம்புறேன் மேடம். எங்கள் அப்பா வர பொருட்களை வாங்கிட்டு வர சொல்லுங்க. பாய் பாய் பாய்.
நாளைக்கு வேற அப்பா என்ன போஸ்டிங் தர போறாரோ?
அட ஆமா இல்ல. ம்
போங்க சார், நீங்கள் ரொம்ப காமெடி பண்ணுறீங்க.
என்னடா மேல கை வைக்கிற?
என்ன சார் என்ன சொல்கிறீங்க சார்? போங்க சார்.
சரி விடு, நீ என் ஃபேமிலியில் ஒருத்த மாதிரி தான்.
உங்கள் ஃபேமிலியில் ஒருத்த மாதிரியா சார்? உங்கள் அப்பா சொத்துல வந்து எனக்கு ஒரு உங்கள் இதில் ஒரு காவாசி
என்னடா கேப்ல கெடா வெட்டுறியா?
சார். என்ன சார், போங்க சார்.
சரி விடு,
எனக்கு மட்டும் நாலாவது ஒரு அண்ணா இருந்தா இந்த மாதிரி தான் இருக்கல.
வாய் மூடிட்டு இல்லை, அவன் அவன் மூஞ்சியே பாரு.
சரி விடுங்க. அண்ணா, நான் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பண்ண சொல்றேன் அப்பாட்ட.
Thank you madam. First அதை பண்ணுங்க.
காசு எடுத்தா போதுன்னு இருக்கிறேன்.
கண்ணங்களா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா.
ம் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
அப்புறம் 2 மாசம் பார்த்தா கம்பெனி வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கே சேல்ஸ் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பரவாயில்ல, உங்களை நம்பி கம்பெனி 2 மாசம் விட்டேன், நல்லா டெவலப் பண்ணிருக்கீங்க. குட். அப்புறம் உங்க அனுபவத்தை சொல்லுங்க நான்சி.
பா, இப்பதான்ப்பா புரிஞ்சுக்கிட்டோம். எதையும் அதிகமா செலவு பண்ண வேண்டாம், நம்ம சேர்த்து வைக்கணும், டெவலப் பண்ணணும் கம்பெனி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்ப்பா.
Okay, good. Danny உனக்கு?
நான்சி சொன்னதுதான் சரிப்பா. அதனால செலவு பண்றது ஈஸி, ஆனா சேர்த்துறது கஷ்டம். அது எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. அதான்.
பரவாயில்ல, நல்லா புரிஞ்சுட்டீங்க. நீங்க என்ன போனே யூஸ் பண்ணிட்டீங்க, என்னாச்சு?
எனக்கு என்னமோ இந்த 2 மாசம் நடந்தது பிடிக்கலப்பா. எனக்கு முன்னாடி இருந்ததுதான்ப்பா பிடிச்சிருக்கு. என்னால இந்த மாதிரி வேலை வேலைலாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது.
ஓ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். பரவாயில்ல, அவங்களும் சரியா சொன்னீங்க. இது நானும் வந்து கணக்கு போட்டு ஒரு பண்ண பிளான் ஆக்சுவலா. ஏன்னா முன்னாடி வந்து கணக்கு சொன்னா நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க சார், ஆனா உங்க பசங்க என்ன பண்ணா அருமை இல்லாம போய் எல்லாம் செலவு பண்ணிட்டே வராங்க. அந்த பையன் சொல்லும் போது எனக்கு ரொம்ப இதா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா நாலாவது ஒரு பையன் இருந்தா அவன் இந்த மாதிரி தான் பொறுப்பா இருந்திருப்பான். அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் எல்லாம் தம்பி பண்ணாப்ல. அதனால நானும் அக்கௌண்ட்ஸ் பண்ண ஒரு கேம் தான் இது ஆக்சுவலா. அதனால ஆளாளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்தேன். நான்சி அவங்க பண்ணது சரியா பண்ணாங்க, டேனி கரெக்டா பண்ணாங்க. என்ன மெஸ்லி மட்டும் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க, பரவாயில்ல. வேதத்துல கூட ஒரு வசனம் இருக்கு தெரியுங்களா, தாலந்து. அந்த தாலந்து விஷயத்தை பார்த்தோம்னா கடவுள் ஆளாளுக்கு ஒவ்வொரு காயினை கொடுத்துருப்பாரு. அது ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, 1 2 ஆக்குவாங்க, 2 4 அப்படியே தாலந்து அதிகமாக்கிட்டே போவாங்க. ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணுக்குள்ள புதைச்சிருப்பாங்க, மெஸ்லின் பண்ண மாதிரி. கடைசியில அது யாருக்குமே உபயோகம் இல்லாம போயிடும். ஆனா நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரைக்கும் நீங்க சரியா பண்ணீங்க, பரவாயில்ல. அடுத்து பார்த்தா கம்பெனியை பார்த்தோம்னா டேக் ஓவர் பண்ற பார்த்தா நான் யாரையும் பாரபட்சமா பிரிக்க விரும்பல. 3 பேருக்கும் நீங்க கம்பெனி நடத்துங்க, சரிங்களா? எனக்கு கொஞ்சம் வயசாயிட்டே இருக்குல்ல, அதனால பார்த்தேன். பரவாயில்ல, அக்கௌண்ட்ஸ் தம்பி நல்லா வேலை செஞ்சாப்புல. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கம்பெனில ஆள்லாம் நமக்கு கிடைக்கல, பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பேர் நீங்க மாறிடுவியா இல்லை இப்படியே தான் இருப்பீங்க இல்லையா?
ட்ரை பண்றேன்.
ஓகே, ட்ரை பண்ணோம், பார்ப்போம். தம்பி thank you. கூட கொஞ்சம் சொந்த மாதிரி பார்த்துக்கிட்டேன்.
Okay sir.